Around twenty point one two lakh ex-showroom ப்ரைஸுக்கு ஸ்டார்ட் ஆகிற இந்த Innova Hycross G X ஆப்ஷனலோட complete review தான் வந்து பார்க்க போகிறோம். இதுதான் Innova Hycross-ஓட ஃப்ரண்ட் ப்ரொஃபைல். டிசைன் பற்றி நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கணும். நல்லா போலரைசிங்காக ஒரு ஸ்போர்ட்டிவ் ஸ்டான்ஸில் உள்ள ஒரு எஸ்யூவி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ரெண்டு செக்மெண்ட் உள்ள எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் செட்டப் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த இடத்துல வந்து வந்தோம்னா கிரில் அரேஞ்ச்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக பார்க்க போனால் ஒரு டார்க் க்ரோம் ட்ரீட்மெண்ட் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மேசிவான டொயோட்டோக்கான logo, the symbol of reliability அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தோம்னா இந்த இடத்துல ஃப்ரண்ட் பார்க்கிங் கேமரா செட்டப் நமக்கு வந்து கிடைக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்போர்ட்டியர் அண்டர் பாடி கிரில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாடி கலர்ல இல்லாமல் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் ட்ரீட்மெண்ட்ல கொடுத்துருக்கிறது ஒரு யூனிக்கான டிசைன் லாங்குவேஜை வந்து இது ஃப்ரண்ட்ல இமிடேட் பண்ணுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் அப்படியே சைட் ப்ரொஃபைலுக்கு வந்தோம்னா சைட்லேயும் உங்களுக்கு அந்த பாடியோட மெட்டலில் இன்டெகிரேட் ஆகிற மாதிரியே வீல் ஆர்ச்சஸ் எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கீழே இங்கே வந்தீங்கன்னா ஜிஎக்ஸ் ஆப்ஷனல் வேரியன்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அலாய் வீல் செட்டப் நமக்கு வந்து கிடைக்கும். Two naught five by sixty five section tyres இந்த வெஹிக்கிள் ஃப்ரண்ட்ல நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே நீங்கள் வந்து பார்க்கலாம், ஃப்ரண்ட்ல இருக்க அந்த பம்பர் அரேஞ்ச்மெண்ட் அப்படியே இந்த இடத்துல வரைக்கும் இன்டெகிரேட் ஆகிறது நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து பாடிக்கு வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் அப்படியே சைட் ப்ரொஃபைலுக்கு வந்தோம்னா சைட் லென்த் வந்து பாருங்களேன், கிட்டத்தட்ட four thousand seven fifty five mm of length இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. Two thousand eight fifty mm of wheel base நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் நம்மளுக்கு இருக்க கம்ஃபர்ட் எந்த அளவுக்கு வந்து இருக்கு பாருங்களேன். Segment best leg room. இந்த செக்மெண்ட்டில் இருக்கிற வேறு எந்த கார்லையும் இந்த அளவுக்கு உண்டான கம்ஃபர்ட் அண்ட் லெக் ரூம் நமக்கு வந்து கிடைக்காது. எவ்வளோ கம்ஃபியாக இருக்குது பாருங்களேன். ஜிஎக்ஸ் ஆப்ஷனல் வேரியன்ட்ல சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக் டைப் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அக்காமடேட்டிங் பொசிஷனில் ஒரு கம்ஃபியான சீட்ஸ் நமக்கு வந்து கிடைக்குது. ஒரு ஆம்ரெஸ்ட் வித் கப்போட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்டையர் மூணு பேசஞ்சருக்குமே நம்மளுக்கு சீட் பெல்ட் உண்டான ஆப்ஷன் நமக்கு வந்து கிடைக்குது. நல்லா கம்ஃபியான சீட் பெல்ட்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வென்ஸ்க்கு உண்டான ஆப்ஷன் நமக்கு வந்து கிடைக்குது. ஏசி வென்ஸ், கிராப் ஹேண்டிலுக்கான ஸ்பெசிஃபிகேஷன், ரீடிங் லேம்ப்க்கான ஸ்பெசிஃபிகேஷன் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கிடைக்கிற வேறு ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரியரில் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஆப்ஷன் உள்ள ஒரு ஏசி கண்ட்ரோல்ஸும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஹூக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டாப் வேரியன்ட் போக போக தான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல like boss type seat functionality உங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றபடி இங்கே கீழேயும் பார்த்தீங்கன்னா U S B C type charging socket வந்து கொடுத்துருக்காங்க. மேகசின் ஹோல்டர்ஸ் அதெல்லாமே நம்மளுக்கு ரியர் ஸ்பெசிஃபிகேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருது. செம்ம கம்ஃபியாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அப்படியே நான் சீட்டை டம்பிள் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். டோர் பற்றி நம்ம வந்து பேசிடுவோம். இங்கே டோர் ப்ரொஃபைலையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டேன் பேஸ்டு மெட்டீரியல் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நல்லா சாஃப்ட் டச் ஃபினிஷ்லையும் இந்த இடத்துல இருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் ஃபினிஷ்லையும் கொடுத்துருக்கனால ஒரு ப்ரீமியமான ஃபீலை காருக்குள்ள இது வந்து கொடுக்குது. நல்ல ஒரு எர்கனாமிக்கல் பொசிஷனில் நம்மளுக்கு விண்டோ பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குரோம் ட்ரீட்டட் டோர் ஹேண்டில்ஸ் நமக்கு கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபியான பாட்டிலோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், அதுக்கப்புறம் யூட்டிலிட்டி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. டோர் மவுண்ட் ஸ்பீக்கர் கொண்ட செட்டப் நமக்கு வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட் இப்போ இந்த சீட்டை வந்து ஈஸியாக டம்பிள் பண்ணி எப்படி பின்னாடி போக முடியுதுன்னு பார்ப்போம். ஜஸ்ட் ஒன் டச் ஆஃப் பட்டன்லேயே நீங்கள் வந்து அந்த சீட்டை பாருங்கள். ஓ, லெக் ரூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. அதை நான் உங்களுக்கு வந்து முன்னாடி காட்டுறேன். பின்னாடி நீங்கள் வந்து இப்படி உள்ள ஏறி உட்காந்துக்கலாம். ரியர் சீட்டோட ரிக்ளைன் ஆங்கிள், கம்ஃபர்ட் பொசிஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் நாச் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் பெஸ்ட். இந்த செக்மெண்ட்டில் இந்த அளவுக்கு உண்டான கம்ஃபியான ரிக்ளைன் ஆங்கிள், ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன் வேறு எந்த கார்லையுமே வந்து கிடைக்காது அப்படின்ட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் ரெக்ளைன் ஆங்கிள் நமக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வென்ஸ்க்கான ஆப்ஷன், ரியர்ல ஏசி வென்ஸ்க்கான ஆப்ஷன் இந்த ரெண்டு சைடும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீட் பெல்ட் கொண்ட ஸ்பெசிஃபிகேஷன் மேலே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சென்டர் பேசஞ்சருக்கும் சீட் பெல்ட் நமக்கு வந்து கிடைக்குது. இங்கேயும் three point seat belt entire மூணு பேசஞ்சருக்குமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோல இருந்தும் ஈஸியாக நீங்கள் வந்து வெளியில் வந்துக்கலாம். ஜஸ்ட் இந்த சீட்டை இந்த நாப் யூஸ் பண்ணி டம்பிள் பண்ணி ஈஸியாக வந்து வெளியில் வர முடியுது. நான் கொஞ்சம் டாலான பர்சன், எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சீட்டை பின்னாடி எடுத்துருவோம். இந்த சீட்டில் கிடைக்கிற அதர் ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிக்ளைன் ஆங்கிளும் இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். லெக் ரூம் நீங்கள் எந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு ஒரு கம்ஃபியான லெக் ரூம் பொசிஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சதும் பின்னாடி எந்த அளவுக்கு நான் லெக் ரூம் வந்து கிடைக்கும் பாருங்கள். பின்னாடியும் ஒரு சூப்பரான லெக் ரூம் ஸ்பெசிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் கம்ப்ளீட் எயிட் பேசஞ்சர் இந்த காரில் வந்து ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் யூஸ் பண்ணி ஒரு கம்ஃபியான ட்ராவலை நீங்கள் இந்த காரில் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸ்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ரிக்ளைன் ஆங்கிள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே நமக்கு வந்து கிடைக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு ரிக்ளைன் ஆங்கிள் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரியான ரிக்ளைன் ஆங்கிள் அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த செகண்ட் ரோ சீட்ஸ்லையுமே வந்து பண்ணிக்கலாம். செம்ம கம்ஃபியாக இதை வந்து கொடுத்துருக்காங்க. இனோவானாவே கம்ஃபர்ட் தானே, வேறு லெவல். அதுக்கப்புறம் என்டையர் மூணு பேசஞ்சருக்குமே ஹெட் ரெஸ்ட்டு செகண்ட் ரோலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் தேர்ட் ரோலையுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு சூப்பரான ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் அப்படியே மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருவோம். ரியர்லையும் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர் சிக்ஸ்டீன் அலாய் வீல்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன் வித் டிஸ்க் பிரேக்கோட நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரியர்லேயும் அதே மாதிரியான பாடி இன்டகிரேட்டட் வீல் ஆர்ச், அதாவது ஒரு ஸ்கொயர் சர்க்கிள் ஷேப்பில் உள்ள வீல் ஆர்ச்சஸ் நம்மளால வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ரியர் தேர்ட் ரோ பேசஞ்சருக்கு ஒரு ஏரியான ஃபீலிங் கிடைக்கணுன்றதுக்காக குவார்டர் கிளாஸ் பேனல்ஸும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி அந்த டிண்டட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நம்மளால வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் அப்படியே ரியர் ப்ரொஃபைலுக்கு வந்து வந்துருவோம்.